அனைவருக்கும் வணக்கம். சிவதுர்கா ஜோதிட நிலையம் சார்பாக நம்ம தினபலன் பார்த்துட்டு இருக்கேன். நான் உங்கள் ஜோசியர் சிவதுர்கா பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இன்னைக்கு எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு பன்னெண்டு ராசி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சந்திராஷ்டமம் அப்படி சொன்னோன்னே தன்னோட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வருதுன்னு ஒரு வித பதட்டம். அதை பயப்படவே தேவையில்லை. என்னன்னா அன்னைக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வண்டி ஓட்டும் போது அசால்ட்டாக ஓட்டுவோம், அன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக ஓட்டணும். மற்றவங்க கிட்ட பேசும்போது யோசிக்காமல் பேசுவோம், இன்னைக்கு ரொம்ப யோசித்து பேசணும். அதாவது நீங்கள் தினம் செய்யக்கூடிய செயல் தான் அது, ஆனால் உங்களுக்கு சில ஆபத்தை உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால எச்சரிக்கையாக செயல்பட்டோம்னா சந்திராஷ்டமம்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. நிறைய பேர் பயப்படுறாங்க, அவங்களுக்காக இந்த தகவல். சரி, பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கு நம்ம ஒரு ஒரு ராசியாக பார்த்துடலாம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் உயர்வாக இருக்கலாம், செய்யக்கூடிய தொழிலில் உயர்வாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் தினசரி செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு உயர்வு காணும் போகும் அற்புதமான நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களுடைய ராசியான நிறம் என்னன்னா வெளிர் மஞ்சள், ராசியான எண் அஞ்சு. ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பாராத பரிசுகள் வந்து குவிய போகும் நாளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து நினச்சிருக்க மாட்டீங்க இது எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. எதிர்பாராத பரிசுகள்னா நம்ம எதிர்பார்த்த ஒன்று நமக்கு கிடைக்கிறதான் பரிசுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி இன்னைக்கு பரிசு உங்களுக்கு எதிர்பாராத பரிசுகள் கிடைக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களோட ராசியான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, ராசியான எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, தொட்டது துலங்க போகும் அற்புதமான நாள். அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் டே நான் அப்படி சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்கள் இன்னைக்கு எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அது நூறு சதவீதம் சக்ஸஸ் தான். அதனால புது முயற்சிகள் செய்யறதா இருந்தாலும் சரி, எதனா கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு தொடங்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி அள்ளித்தரப்போகும் ஒரு அற்புதமான நாள். இன்று உங்களோட ராசியான நிறம் வெளிர் பச்சை, ராசியான எண் மூன்று. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே இன்னைக்கு கவலை நிறைந்த நாளாகவே இருக்கும். எதிர் அதாவது நீங்கள் என்னன்னே தெரியாத ஒரு வித புது மனக்குழப்பத்தோட கவலைகள் இருக்கும். இறைவழிப்போட நாளை தொடங்குங்க. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவே இருக்கும். இன்று உங்களோட ராசியான நிறம் நீலம், ராசியான எண் மூன்று. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்கள் தெளிவான நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். அவங்க கிட்ட எனக்கு கேட்டால் அட்வைஸ் கேட்டோம்னா தெளிவாக சொல்லுவாங்க, சொல்கிறது கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு தெளிவு நிறைந்த நாள் யாருக்குன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு. இன்று அவங்களோட ராசியான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, ராசியான எண் ஒன்று. கன்னியா ராசி அன்பர்களே, கன்னியா ராசி அன்பர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்க போகுது. அதாவது எந்த ஒரு விஷயமுமே இன்னைக்கு அவங்களுக்கு வெற்றியை அள்ளி தரப்போகும் நாளாக இருக்கும். புது முயற்சிகளாக இருக்கட்டும், புது ஒரு தொழில் தொடங்குறாங்க, அதெல்லாம் இன்னைக்கு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வெற்றி அளிக்க போகும் ஒரு அற்புதமான நாள். ராசியான நிறம் வெளிர் பச்சை, ராசியான எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்கும். சில நீர் சம்பந்தமான உபாதைகள் வந்துட்டு போகும். கோல்டு, காஃப் அது மாதிரி சம்திங் வந்துட்டு போகும். இறை வழிபாடோட நாளை தொடங்க கண்டிப்பாக இன்றைக்கி அற்புதமான நாளாக தான் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களோட ராசியான நிறம் பொன்னிறம், அதாவது கோல்டன் கலர். ராசியான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே இன்னைக்கு தெளிவு நிறைந்த நாளாக இருக்கும். அதாவது இன்னைக்கு அவங்க யோசிக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அவங்க வந்து இது வரைக்கும் எடுத்த சில தப்பான டிசிஷன்ஸ்லாம் எதனால் நடந்துச்சு, நம்ம எதை பேசுகிறோம், ஏன் இதெல்லாம் தப்பாக நடக்குதுன்னு ஒரு தெளிவு கிடைக்க போகும் அற்புதமான நாள் தான் நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தெளிவான நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் விருச்சிக ராசி. இன்று உங்களோட ராசியான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு. ராசியான நிறம் சிகப்பு. தனுசு ராசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம மட்டும் கஷ்டப்படுவேன்னு சொல்லி நினைப்பீங்க. இன்னைக்கு நலம் மிக்க நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமாக இருக்கும், நட்புல முன்னேற்றமாக இருக்கும், எல்லா ஒரு விஷயத்துலையுமே ஒரு நலமான நாளாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமான நாளுன்னு சொல்லலாம் நம்மளோட தனுசு ராசி அன்பர்களுக்கு. இன்று உங்களுடைய ராசியான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ராசியான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, ஏ நான் ஒரு கணத்தில் அடித்தாலும் மறு கணத்தையும் காட்டுவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமான ஒரு பர்சன் தான் மகர ராசி அன்பர்கள். இன்று உங்களுடைய வர வைராக்கியத்தை ப்ரூஃப் பண்ண போகிற அற்புதமான நாளாக இருக்க போது ப்ரூஃப் பண்ணி அதில் வெற்றியும் காண்பீங்க. இன்று உங்களோட ராசியான நிறம் என்ன கருநீலம். ராசியான எண் அஞ்சு. கும்பராசி அன்பர்களே, எப்பொழுதுமே நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னா எடுத்த விஷயத்தில் தப்பாக இருந்தாலும் ஸ்டேபிளாக நிற்கக்கூடிய உங்களுக்கு இன்றைக்குமே அதே மாதிரி தான் இருப்பீங்க. அதாவது பிடிவாதமான ஒரு நாளாக இருக்கும். ஆனால் அது நல்லதா கெட்டதான்னு யோசிக்காமல் எடுக்கிற முடிவு தான் தப்பு. தயவு செஞ்சு பிடிவாதமாக இருங்க. கரெக்டான விஷயத்துக்கு பிடிவாதமாக இருக்கிறது நன்மையை தரும். இன்று உங்களோட ராசியான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊதா நிறம். இன்று உங்களுடைய ராசியான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் சொல்லிட்டு. இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கனால இன்றைய நாளை வாகனம் ஓட்டும் போதும் சரி, ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் சரி, பார்த்து பத்திரமா சூதாகமாக இருக்க வேண்டிய நாள்னா மீனராசிக்காரங்க ரொம்ப சூதகமாக இருக்க வேண்டிய நாள். இன்று உங்களுடைய ராசியான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்க நிறம். இன்று உங்கள் ராசியான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு எந்த நம்பரும் இல்லை, ஒன்பது தான். சரி, இப்போ பன்னெண்டு ராசிக்கும் நான் ராசி பலன் சொல்லிட்டேன். இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொல்கிற ராசி பலன் பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் போடுங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா இருந்தால் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் நல்லா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க அணுகவும் என்னோடய நம்பர் வந்து nine five double zero seven six one seven five three. So இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் சப்போர்ட்டும் இருக்குது. நன்றி, வணக்கம்.